வணக்கம். மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு எல்லாராலையும் விரும்பப்படும் ஜப்பான் மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதியாக இருக்குது. யமஹா மேட் நைன்டி மோட்டார் சைக்கிள்கள், சாலி மோட்டார் சைக்கிள்கள், ஜப்பான் டியோ மோட்டார் சைக்கிள்கள். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக இருக்குது, என்ன விலைன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த மேட் நைன்டியிலேருந்து பார்ப்போம். இது வந்து ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்து ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்குது. ஒரிஜினல் ஜப்பான் டயர்கள், ஜப்பான் ஒரிஜினல் பெயிண்டுகளோடைய இருக்குது. உங்களுக்கு தெரியும், இது வந்து நைன்டி சிசி. இந்த மேட் வந்து முதல் ஆரம்ப காலத்தில் டூ ஸ்ட்ரோக்கில் வந்தது, இப்போ வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கில் வருது. பாருங்க, லோட் நைன்டின்னு சொல்லி எம்டி நைன்டியோட இது ஒரு ஒரு சேம் சைக்கிள் தான். இது லோட் போடக்கூடிய மாதிரி வரும். கரியல், பெரிய கரியல், எம்டி நைன்டிக்கு வர மாதிரி தான் கரியல் வந்திருக்கு. அதை விட ஒரிஜினல் எல்லாம் ஜப்பான்லேருந்து வந்தபடியே இருக்குது. டயர்கள், ரிம்முகள் உங்களுக்கு தெரியும். ஜப்பான் சைக்கிள் இந்த பாவனை. இங்கே வந்து கூடுதலான சைக்கிள் இருக்குது. அதை விட சாலி, டியோ, ஜப்பான் டியோ எல்லாத்தின் விலையிலையும் நாங்கள் பார்ப்போம். வந்தால் டியோ வந்தபடியே இருக்குது. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணல. இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இதுக்கு இந்த சேல்ஸில் இந்த ஓனர் சொல்கிற விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நான் வந்து இந்த கடையோட இது வந்து யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடையோட ஃபோன் நம்பரெல்லாம் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்கள் அறியுங்க. அதை விட கன பேர் கேட்டது, யாழ்ப்பாணத்துக்கு டியோ நாற்பத்தெட்டு சிசி வராதா, சாலி சில ஜப்பான் சைக்கிள்கள் வராதான்றதை. இது வந்து தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. நான் இது அந்த விலையன்னு சொல்லுவேன். இந்த மேட்டோட விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. அதை விட நாற்பத்தெட்டு சிசி கொண்டா டியோக்கள் நிற்கு. அதை விட கொண்டா டுடே இருக்குது. எல்லாம் என்ன விலைன்றதை பார்ப்போம். இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். இதுகளுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, நாற்பத்தெட்டு சிசி பதிவு தேவையில்லை. ஜப்பான் டியோ இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்லாம் வருது. உங்களுக்கு முதல் வந்து இந்த சைக்கிள் டூ ஸ்ட்ரோக்கில் வந்தது, அதாவது ஒயிலும் பெட்ரோலும் கலந்து ஓடணும். இப்போ வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்லாம் வருது. நார்மலாக நாங்கள் நார்மல் ஸ்கூட்டிகள் ஓடுற மாதிரியே பெட்ரோல் அடித்து ஓடக்கூடியதாக இருக்குது. நாற்பத்தெட்டு சிசி என்றபடியாக லைசன்ஸ் தேவையில்லை. ஹெல்மெட் மட்டும் எங்கள்ட பாதுகாப்புக்கு நாங்கள் போட வேணும். லைசன்ஸ் இந்த பதிவுகள் தேவையில்லை. உங்களுக்கு ஏற்கனவே இந்த சைக்கிள்கள் விற்பனையில் இருந்தது. இந்திய டியோக்களுக்கெல்லாம் இங்கே வந்து செகண்ட் ஹேண்ட் இறக்குமதி செய்கிறது. ஆனால் ஜப்பானில் சில கிலோமீட்டர்கள் ஓடினது தான். இதுக்கு பொரண்டி இருக்காது. இந்த டியோக்கு இவ சொல்கிறதுல மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பெட்ரோலும் இது நல்லா பாவிக்கும். உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இந்த டியோக்கள் டியோவும் சரி, இந்த டுடே கொண்டா இதுகளெல்லாம் பெட்ரோல் நல்லா பாவிக்கும். அதை விட இலகுவானது. வயசான ஆட்கள், சிறியவர்கள் கூட முதல் பெரியவர்கள் மட்டும் ஓடலாம். பொதுவாக சொல்ல போனால் கூடுதலான ஆட்கள் இந்த சைக்கிள்களில் ஓடி பழகிற ஆட்கள் எல்லாமே இருக்குது. மூன்று லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாய் இந்த சைக்கிள். அதை விட கனவிற்கு தெரியும் சாலி மோட்டார் சைக்கிள் கொண்டாண்ட ஆரம்ப காலத்தில் வந்த சாலி. இது ஐம்பது சிசி என்றபடியே இதுக்கு பதிவு எழுதவ. இது வந்து லான்சர் கொண்டா சாலி. ஆரம்ப காலத்தில் இலங்கைக்கு இறக்குமதி ஆகின சைக்கிள்கள் ஹொண்டாவில் அதை விட கூடுதலான ஆட்கள் ஆரம்ப காலங்களில் முந்தியல்ல இந்த சைக்கிள்லாம் ஓடி பழகிறதும் சரி. இதெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் டயர்கள் அப்படி வந்தபடியே இருக்குது ரீச பண்ணையில். இதுக்கு வந்து இவ சொல்கிற விலை வந்து ஆறு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா இந்த சாலி மோட்டார் சைக்கிளுக்கு. இதெல்லாம் பெட்ரோல் நல்லா பாவிக்கும். உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. இந்த சைக்கிள் அனுபவம் இல்லாக்கள் கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும் இந்த சைக்கிளை. இது வந்து பெட்ரோல் வந்து எழுபது கிலோமீட்டருக்கு மேலே பாவிக்கும். அதை விட இங்கே ஒரு பின் கலரில் கொண்டா டுடே ஒன்று நிற்கு. இது நாற்பத்தெட்டு சிசி. இதெல்லாம் அங்கே வந்தபடி ஒரிஜினல் டயர்களோடைய இருக்குது. இதெல்லாம் இவ சொன்ன விலை, ஏற்கனவே டியோக்கு சொன்ன விலை தான் மூன்று லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபா. நீங்கள் யாழ்ப்பாணம் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஏனென்றால் நான் முதல் குருநாளில் வீடியோ போட்டேன். அந்த டியோ கணவர் கேட்டது யாழ்ப்பாணத்தில் இல்லையா, யாழ்ப்பாணத்தில் போட சொல்லி இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கு. அதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். சில பேருக்கு இலகுவாக இருக்கும் எடுக்கிறதுக்காக. இதுக்கும் பொதுவாக டியோ மாதிரி தான் நாற்பத்தெட்டு சிசி, எதுவுமே தேவையில்லை, ஹெல்மெட் மட்டும் இருந்தால் சரி. இதுக்கு இவ சொல்கிற விலை மூன்று எண்பது. அடுத்து கூடுதலான சைக்கிள் இருக்குது நாற்பத்தெட்டு சிசி. இதுகள் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. இது நார்மலாக இதை விட கொஞ்சம் விலை குறைவு. இது நாற்பத்தெட்டு சிசி. இது பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், வயசான ஆட்களும் ஓடலாம். ஸ்கூட்டர் மாதிரி சின்ன சைக்கிள்கள் இருக்குது. மற்ற டியோவில் ரெண்டு மூணு கலரில் இருக்குது. வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது, அதை விட பின் கலரில் இருக்குது. பாருங்கள், கூடுதலான கலர்களில் இருக்குது இந்த சைக்கிள்கள் எல்லாம். கண்ணு குளிர்ச்சியான கலர்களில் இருக்குது. இது வந்து விலை குறைவு, ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. டியோ வந்து மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஏன் கூடுதலாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த டியோ நாற்பத்தெட்டு சிசியை விரும்பினோம்னு சொன்னால் நல்லா பெட்ரோல் பாவிக்கும். முப்பத்தி விலைக்கு பெட்ரோல் விலைக்கும் நல்லா பெட்ரோல் பாவிக்கும். அதை விட வயசு குறைவானு எல்லாரும் ஓடலாம். இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் தேவையில்லை. அதை விட நீங்கள் ஹெல்மெட் போட்டிருந்தா சரி. இதெல்லாம் ஜப்பானில் ஓடினது. இவ்வளோ தான் ஓடி இருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸ்பீட் வந்து அறுபது. நார்மலாக மேனுவல் மீட்டர். அதை விட பெட்ரோல் எல்லாம் மேனுவல் மீட்டர் தான், நார்மல் இதாக இருக்குது. மற்ற பொதுவாக எல்லாம் சின்ன சைக்கிள் மாதிரி பொதுவாக ஓடிக்கொள்ளலாம். எல்லோரும் விழுந்தால் எதாண்டாலும் பாதிப்புக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு இதுவும் இல்லை. ஸ்கூட்டிகள் மாதிரி தானே. அதை விட இதுகள் இது வந்து ரெண்டு எழுபது இந்த சைக்கிள். இதெல்லாம் நார்மல் அதே மாதிரி தான். இது வந்து வயசான ஆட்களுக்கு நல்ல பொருத்தமான சைக்கிள். எல்லாம் கொண்டாண்ட ஜப்பான்ட சைக்கிள் தான் பாருங்க. இது வந்து உங்களுக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறபடியாக எடுக்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த இது வந்து நான் முதல் காரணம் வந்து சுசுக்கி, அந்த ரெண்டு எழுபதுன்னு சொன்ன சைக்கிள் சுசுக்கி. சுசுக்கி ஜப்பான்ட, ஹொண்டா சுசுக்கி யமஹா எல்லாம் ஜப்பான்ட தான். நான் எல்லாத்தின் விலையிலும் சொல்லியிருப்பேன். இந்த யமஹா மேட்டோட விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பாருங்க, கூடுதலாக எம்டி நைன்டி மாதிரி ஓடலாம். கூடுதலாக விவசாயம் செய்கிறார்கள், அதை விட வியாபாரம் செய்கிறார்கள், கடை வச்சுக்கிறார்களுக்கு இந்த சைக்கிள் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் இவ்வளோ லோட்டும் போடலாம், பின்னுக்கும் போடலாம், முன்னுக்கும் ஒரு பேக் கட்டக்கூடியதாக இருக்கும். அதை விட நடுவில் ஒரு சைக்கிள் கரியல் போட்டு நாங்கள் லோட் போட்டு நாங்கள் முதல் ஆரம்ப காலங்களில் இப்போ அதுக்கேற்றபடியும் செய்யலாம். இது வந்து லோட் நைன்டி என்றே சொல்கிறது, எம்டி நைன்டி மாதிரியே ஜம் யமஹா நைன்டியையும் லோட் நைன்டி என்று தான் முந்தைய சொல்கிறது. கூடுதலாக எல்லாருக்கும் பிரியோசனமான சைக்கிளாக இருக்கும். இந்த சைக்கிளெல்லாம் நீங்கள் எடுக்கிறதுன்னு சொன்னால் நான் இந்த கடை ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து முழுமையான தகவலை பெற்று நீங்கள் விலையில கதைச்சு வந்துடுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.